ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Karakudi karthika. இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னா ரொம்ப முக்கியமான பதிவு. Tenth plus one plus டூவுக்கு பரீட்சை ஸ்டார்ட் ஆக போகுது. சிபிஎஸ்சிக்கு ஆல்ரெடி எக்ஸாம் போயிட்டுருக்கு. பசங்க ஃபுல்லாக இது வரைக்கும் நீங்கள் ஸ்கூலுக்கு எப்படி வந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக தயவு செஞ்சு டூ வீலரில் ஸ்கூலுக்கு வர்றதை நிப்பாட்டுங்க. வீட்டிலேருந்து நீங்கள் ஒரு ஆள் வெளியில் வர்றீங்க, ஆனால் பேரண்ட்டுக்கு தெரியாமல் உங்கள் வண்டியில் மூணு பேரை ஏற்றிட்டு போகிறீங்க. இது எல்லா பேரண்ட்டுக்குமே தெரியுமா தெரியாதாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இந்த இயர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சாதாரண மற்ற கிளாஸ் படிச்சுட்டு நம்ம பரீட்சை எழுதாமல் விட்டுட்டு கூட அடுத்த இயர் பண்ணலாம். ஆனால் tenth plus one plus two அப்படிங்கிறது அப்படி கிடையாது. கண்டிப்பாக வந்து வண்டியை அவாய்ட் பண்ணுங்கள். பேரண்ட்ஸு கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு அவேர்னஸ் கொடுங்க. ஸ்கூல் வேனில் போக வாய்ப்பு இல்லைன்னா ஆட்டோவோ வேறு வேனோ ஏதோ ஒன்று அரேஞ்ச் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்களே காலையில் கூட்டி கொண்டு போய் விட்டுட்டு பசங்களை கூட்டிகிட்டு வாங்க. ஸ்கூலும் வந்து ஸ்கூல் நிர்வாகமும் என்ன செய்யணும் அப்படின்னா கம்பல்சரி பேரண்ட்டுக்கெல்லாம் ஒரு அவேர்னஸ் கொடுத்துருங்க. இந்த திங்கட்கிழமையிலேருந்து யாருமே அவங்க இண்டிவிஜுவலாக வண்டியில் வரக்கூடாது. பேரண்டோட சப்போர்ட் இல்லாமல் அவங்க வரக்கூடாது. ஒன்று ஸ்கூல் வேனில் வாங்க, இல்லைன்னா ஆட்டோ வேன் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத பேரண்ட்டுக்கு அவேர்னஸ் கொடுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா செல்லையோ பேப்பரையோ நம்ம எதை திறந்தாலும் டிவியை திறந்தாலும் ஆக்சிடெண்ட்டு, எங்கே பார்த்தாலும் பசங்க ஆக்சிடெண்ட்டு, காலு கை அடி, அது இதுன்னு நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். நம்ம பசங்க நல்லா இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் நேற்று பார்க்குறேன், மூணு பசங்க ஒரே வண்டியில் யூனிஃபார்மோடு போகிறாங்க. வண்டி ஓட்டுற பையன் ஒரு கா ஒரு கையில் ஃபோன் வச்சு பேசிட்டு போகிறேன். பின்னாடி அவனை நம்பி ரெண்டு பசங்க இருக்காங்க. அது யாரோட பசங்கன்னு தெரியாது. யார் விழுந்தாலுமே வீட்டுக்கும் ஆபத்து, அவங்களுடைய படிப்புக்கும் பிரச்சனை. அதனால் தயவு செஞ்சு இந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் யாரும் வண்டியை தொடாதீங்க. பேரண்ட்டும் அவேர்னஸ் கொடுங்க, பள்ளி நிர்வாகமும் அவேர்னஸ் கொடுங்க. நன்றி.